காஞ்சிகேசன் பேசுகிறேன். இன்றைக்கி பேப்பரில், அதாவது நேற்று நடந்தது, அது இன்றைக்கி பேப்பரில் வந்துருக்குங்க. அதாவது இது எதுக்குன்னா, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறாங்க போல். இப்போது ஹாஸ்பிட்டல் திருடு நடக்குது. ஹாஸ்பிட்டலில் மெடிசன் திருடலாம், இல்லை வரவங்களுடைய பேகு அது போனால் கூட எதோ பண்ணிடலாம். பர்ஸு போகுது, செல்ஃபோன் எடுத்துடுறாங்க. அதான் நம்ம அசந்த நேரத்தில். இப்போது சமீப காலமாக குழந்தைங்கள எடுத்துன்னு போயிடுறாங்க. பிறந்த குழந்தை அப்படி பெட்டில் எடுத்தாந்து போடும்போதே காணாமல் போயிடுது. அது மாதிரி நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. நேற்று என்ன ஆச்சுன்னா, வேலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அங்கே வந்து ஒரு அம்மா வந்து சேர்றாங்க. எங்கே இருக்காங்கன்னா, பேர்ணாம்பட்டு அடுத்து அரவாட்டலான்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அதெல்லாம் மலை கிராமம்தான். அது மலையில் இருக்கிற கிராமம். வேலூர் பேர்ணாம்பட்டு அதுக்கு அடுத்தது அரவட்டில் மலை கிராமம். அங்கே வந்து இந்த கோவிந்தன் சின்னு, அந்த பொண்ணு பேர் சின்னுங்க, 20 வயசு. கோவிந்தன்றது ஹஸ்பண்டு. அவங்களுக்கு வந்து குழந்த பிறக்குது. குழந்த பிறந்தோடனே அதாவது அவங்க 27ஆந்தேதி வந்து சேர்ந்துருக்காங்க. ஆமாம், 27ஆந்தேதி வந்து சேர்ந்துருக்காங்க. குழந்த பிறந்திருக்கு அன்றைக்கி நைட்டு. 28ஆந்தேதிக்கிட்ட அவங்க பெட்டில் வந்து போட்டிருக்காங்க. பெட்டில் போட்டு அப்படியே இருக்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையா, அதனால் கொஞ்சம் க்ரௌடாகவும் இருக்கும். யாரையும் நம்ம யார் வராங்க யார் போகிறாங்கன்னு நம்ம ஒன்றும் கண்டுக்க முடியாது. அதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னால் வெளியே செக்யூரிட்டி இருப்பாங்க, அங்கங்கே கேமரா இருக்கும். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் கேமரா வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த கேஸை பிடிச்சாங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அதுக்காக வேறங்க, யார் உள்ளே போனாலும் கேட்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படி கேட்க முடியாது. ஏன்னா திடீர்னு எந்த நேரத்துலையும் யாரை பார்த்து கேட்டால் அப்படின்னு ஒரு சண்டையும் வருவாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, ஒரு லேடி வந்திருக்காங்க. இந்த குழந்தை பிறந்து இந்த அம்மா பெட்டில் எடுத்தாந்து போட்டு கொஞ்சம் டெலிவரி ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க இல்லையா. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிட போனோமான்னு அதுக்கு அந்த லேடி ரொம்ப பழக்கம் பண்ண மாதிரி எப்பவுமே சிரித்து பேசி இந்த தண்ணி கொடுத்து அப்படி இப்படின்றாங்க பாரு. நம்ம பஸ்ஸில் போகும்போது கூட உஷாராக போகணுங்க. நம்ம வந்து பார்க்கறதுக்கு நல்லவங்களாக இருப்பாங்கன்னு யாரையுமே நம்ப முடியல. இப்போ அது அங்கங்கே சொல்கிறாங்க, யார் எந்த பிஸ்கெட்டு அது இது கொடுத்தா கூட வாங்கிக்காதீங்க, உங்கள் அட்ரஸை நீங்கள் சொல்லிடாதீங்க, நான் வந்து 3 நாளாக வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன், நான் இங்கே இருக்கிறேன், நான் போகிறதுக்கு இன்னும் 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்லிட்டிங்கன்னா அதை நம்மளே நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குற மாதிரி அர்த்தம். இதை வச்சுட்டு அவங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறமா தான் நம்ம யோசிப்போம், ஆல்ரெடி ட்ரெயினில் பார்த்தோமே, இந்த லேடிக்கிட்ட இப்படி பேசணும் அப்படி பேசணும் ஏதோ வரும். அதுக்காக நம்ம வீட்டு ரகசியம் எங்கேயுமே சொல்லிக்கூடாதுங்க, மெயினாக தான். சரி அது விடுங்க. இந்த லேடி வந்து என்ன பண்ணாங்க, நான் சாப்பிட போனேன், நீ போயிட்டு வாம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த லேடி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க பாவம் சரின்ட்டு அப்படி போய் வரத்துக்குள்ளே குழந்தைய காணுங்க. அதாவது அப்போ தான் டெலிவரி ஆன குழந்தை, ஒரு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைய என்னம்மா பண்ணிட்டாங்க, கையில் கூட எடுத்துன்னு போகலைங்க. இந்த கட்டைப்பையில் நம்ம துணி கடைக்கு போனால் ஒரு 4 புடவை வாங்கினா தான் இப்போ கட்டைப்பை தரான். அது முன்னே பிளாஸ்டிக் பை தான் தருவாங்க. அதுவும் 1000 ரூபா 1500 ரூபானா தான் கட்டைப்பை தருவாங்க. அது நீ என்ன கெஞ்சி கேட்டாலும் தரமாட்டான். அந்த கட்டைப்பையை நீங்கள் அந்த துணி என்ன வெயிட்டோ அந்த மாதிரி பொருள் வச்சா தான் தாங்கும். அது மேலே வச்சுன்னா கட்டை உங்கள் கைக்கே வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி கட்டைப்பையில் இந்த குழந்தைய உள்ளே படுக்க வச்சுருக்காங்க. குழந்தைய எடுத்து அந்த கட்டைப்பை உள்ளே படுக்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாத மாதிரி எடுத்துன்னு கட கடன்னு வெளியே வராங்க. இந்த மாதிரி நினச்சிட்டாங்க யாரும் பார்க்கலன்னு. கூட ஒரு பையன், ஒரு 10 வயசு பையன்னு வச்சுக்கோங்களேன், அவனும் கூட வரான். அவன்கிட்ட பேசிட்டு வராங்க. அவனுக்கு தெரியும் போலுது என்ன அதுன்னு கேட்டால் குழந்தைன்னு வரவே அந்த கேமராவில் காமிக்கிறாங்க. மறுபடியும் அந்த கட்டைப்பையை திறந்து காமிக்கிறாங்க. அந்த பையன் பார்த்து சிரிக்கிறான். எடுத்துகிட்டு குடு குடுன்னு வராங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நேராக வெளியே வந்துடுறாங்க. இது பார்ட் இப்படி ஆகிடுச்சுன்னா அந்த குழந்தை காணுட்டு அவங்க உள்ளே ஒரே தேடி போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அப்புறம் அந்த கேமரா அது இதெல்லாம் எல்லா சிசிடிவி கேமராலாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டா அந்த அம்மா வந்து கடத்துனாங்க பாரு. அந்த லேடி வந்து வேலூர் இடையஞ்சாத்துன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அம்மா பேர் வைஜெயந்தி மாலாமா. எப்படி பழைய டான்ஸர் பேர் வைஜெயந்தி மாலா, 38 அவங்க வயசு. அவங்க வந்து அவங்க பெங்களூரில் அவங்களும் ஒன்றும் சொந்த வீடு கிடையாது. அவங்க வந்து ஒரு வேலைக்காரர் மாதிரி இருக்காங்க, அதான் மெய்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அவங்க வந்து பெங்களூரில் ஒரு வீட்டுக்கு அஜய்குமார் அண்ட் ஐஸ்வர்யான்னு ஒரு நம்பர், அவங்க ஐஸ்வர்யான்னு ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு குழந்தை கிடையாது. இந்த அம்மா அங்கே தான் இருந்திருக்காங்க. இவங்க ஹவுஸ் ஓனர் வந்து லீலாவதினு அவங்க பேர். அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இந்த அம்மா கிட்ட சொல்லி, யார்கிட்ட, இந்த வைஜெயந்தி மாலாட்ட சொல்லி, நீ எங்கன்னா குழந்தை இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்சு கேட்டு இவங்க வேலூருக்கு வர நேரத்துக்கு இங்கே குழந்தை பார்த்துட்டாங்க. அதுவும் ஆண் குழந்தை. ஓகே பிக்கப் பண்ணி எடுத்துன்னு போயிட்டாங்க. போயிட்டு இந்த சர்வெண்ட்டு பேரை வச்சு தான், அதான் ஹவுஸ் ஓனர் சொன்னதை வச்சு அவங்க எடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு 7 lakhs விற்றாச்சு. அந்த குழந்தை 7 லட்சத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைய கடத்தி எப்படி எடுத்துன்னு போகிறாங்கன்னா, அடுக்கம்பாறைன்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கேருந்து பாகாயம்னு ஒரு இடம், அது வரைக்கும் ஆட்டோவில் போகிறாங்க. எவ்வளோ டெக்னிக்காக போகிறாங்க, ட்ரெயினில் போகல, எதுலேயும் போகல, ஆட்டோவில் போகிறாங்க. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ஆட்டோ, அந்த பாகாயம் டு கொரப்பாடின்னு ஒரு இடம், அங்கேயும் ஆட்டோவில் போகிறாங்க. அதாவது இது ஏதோ பெரிய லிங்க் இருக்குதுன்னு நினைக்கிறேன், போகிறாங்க. ஏன்னா இது புதுசாக திருடுறவங்க இப்படி திருட முடியாதுங்க, இது நல்லா நோட் பண்ணணும். இவங்க வந்து கொஞ்சம் பழக்கப்பட்டவங்களாக தான் இருக்கணும். ஏன்னா ஆட்டோவில் போயிட்டால் அந்த ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டன்ற மாதிரி அவங்க செய்கிறாங்க. அது அப்புறம் வராங்க, கொரப்பாடி போகிறாங்க. அந்த கொரப்பாடியிலேருந்து காரில் போயிடுறாங்க பெங்களூருக்கு. எங்கே அந்த பெங்களூருக்கு போகிறாங்க. இதை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த போலீஸ் அந்த சிசிடிவி கேமரா வச்சு இப்போலாம் போலீஸ் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க, கலக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே, அப்படி தான். உண்மையிலே அதெல்லாம் பெரிய விஷயங்க. போயிட்டு அந்த காரில் பெங்களூர் போயிட்டாங்க. அவங்க நினச்சிட்டாங்க இனிமேல் நம்மளை யாரும் கேட்ச் பண்ண முடியாது, ஏன்னா குழந்தை வந்து கடத்துனது வேலூரில், நம்ம இப்போ வந்தது பெங்களூரு, இவ்வளோ தொலைவு யார் பார்க்க முடியும்? அதுவும் நம்ம ஆட்டோன்னு 2 ஆட்டோ தாண்டி அப்புறம் காரை பிடிச்சி வந்திருக்கோம்ட்டு அவங்க பாட்டு ஹாப்பியாக இருந்துட்டாங்க. இதில் எத்தனை பேர் லிங்க்குன்னா ஒரு 7 பேர் லிங்க்குங்க. பின்ன இருக்காதா, இவ்வளோ பெரிய மார்ஜின் ஆகுது. ஆட்டோ டிரைவர்லேருந்து கார்லேருந்து எல்லாருக்கும் இந்த 7 lakh போட்டது ஆளுக்கு ஒரு 50 கிடைக்குமான்னு கூட டவுட்டு. ஏன்னா பெரிய பட்ஜெட் ஆகுது. 7 பேர்னால் என்ன ஆகுது, ஆளுக்கு 1 லட்சம் கூட கிடைக்காது. செலவுக்காச்சு அதுக்காச்சு இதுக்காச்சுன்னு வந்த வரைக்கும் லாபம்னு அடிச்சுன்னு போக வேண்டியதுதான் அப்படின்னு. இது போலீஸ் வந்து அழகாக பிடிச்சி எத்தனை நாளில் பிடிச்சாங்க தெரியுங்களா? ஒரே நாளில் பிடிச்சிட்டாங்க. 27ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குதுங்க. சாரி, 30ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது 29ஆம் தேதி இவங்க பெங்களூர் ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. இது எப்படி நம்ம டேரெக்டாக போய் அட்டாக் பண்ணிட்டு ட்ரேஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் போய் வெயிட் பண்ணி 30ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணி குழந்தையும் இந்த குழந்தைய கடத்திட்டு போகிறாங்க. பெரிய குழந்தை வைஜெயந்தி மாலா, அந்த மாலாவையும் கூட்டின்னு வந்துட்டாங்க. வந்து இப்போது வேலூரில் கவர்மெண்ட் சாப்பாடு சாப்பிட்டுருக்குதா என்னன்னு தெரில, என்கொயரி போட்டு வச்சுருக்காங்க. இது என்ன பெரிய விஷயம்னா நம்மளுடைய அஜாக்கிரதை தாங்க நிறையா. அதாவது ஒரு குழந்தை நம்ம டெலிவரி ஆகுதுன்னு வைங்களேன், ஒரு ஃபேமிலியாக குறைஞ்ச ஒரு 4 பேர்னா இருக்கணுங்க. அந்த டெலிவரி ஆகிற லேடி கூட ஒரு 4 பேர் இருந்தால் தான் நம்ம ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதில் என்னென்னா இந்த ஆம்பளை என்ன பண்ணுவான், நான் வேலைக்கு போகணும், ஆஃபீஸ் போகணும், கடைக்கு போகணும், ஒரு லேபராக கூட இருப்பான், ஒரு கூலி வேலைக்கு போகணும் அப்படின்வான். அதனால் அவர் கண்ட்ரோல், ஏன்னா லீவ் போட முடியாதுன்னா சரி போயிட்டு வா அப்படி. ஏன்னா இதெல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நடக்கிறத சொல்கிறேன். பெரிய கொஞ்சம் வசதின்னா அட போடா லீவ் போட்டு கூட இருப்பாங்க. சில இடத்துல வீட்டுக்கு போய் சாப்பாடு பண்ணி எடுத்தாரு, ஏன்னா இவங்கெல்லாம் பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் சாப்பாடு பண்ணிட்டு எடுத்தாருன்னு போகும்போது ஒருத்தராக போக மாட்டாங்க, 2 பேராக போவாங்க. அப்போ இந்த பெட்டில் வந்து பேஷண்ட்டும் குழந்தையும் தான் இருப்பாங்க, அம்மாவும் குழந்த தான் இருக்கும். அந்த அம்மாக்காரிக்கு திடீர்னு ஏதோ ஒரு பாத்ரூம் வந்துடுச்சு, ஏதோ சம்திங் அப்படி போனோன்னா அப்போ யாரை நம்பிட்டு போனோம், பக்கத்து பெட்டில் இருக்கவங்கள பார்க்கணும். இல்லை பக்கத்து பெட்டில் யாரும் இல்லைன்னா இதை மாதிரி ரொம்ப பழக்கமாக வந்து பேசுகிறாங்களா அவங்கள தான் நம்பி இருக்கணும். அப்படி தான் ஏமாந்து போகிறது. ஆனால் இது அப்படி தான் பிடிச்சிட்டாங்க குழந்தை, அது சந்தோஷம். இது மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. இதுக்கு வந்து 4 கேஸ் 5 கேஸ் மேலே ஆயிடுச்சு. அரக்கோணத்தில் ஒரு குருவிக்கார குழந்தை, குருவிக்காரெலாம் அவங்க மலைக்கிட்ட மரத்துக்கீழே தான் அப்படி இருப்பாங்க. அவங்க குழந்தைய எடுத்துன்னு போயிட்டாங்க. தூங்கும்போது தான் எடுத்துடுறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், யார் கூப்பிட்டாலும் போயிடும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இது ஐஸ்கிரீம் சாக்லேட் காமிச்சாலும் அது போயிடும் அப்படின்னு. இதில் பெரிய விஷயம், போலீஸுக்கு சரியான சல்யூட் வைக்கணுங்க. உண்மையிலே அவங்க மனசை வச்சு பிடிச்சாங்க பார்த்தீங்களா. அடனே ஏம்மா இது எங்கே தேடுறதுன்னு கரெக்டாக அந்த கேமராவை பதிவு பண்ணி ரொம்ப சூப்பராக சிசிடிவி கேமரான்றது ரொம்ப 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 இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் அப்போ எத்தனை ட்ரேஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். வேலூர் தாண்டா அந்த கார் நம்பர் என்னமோ சொல்கிறாங்க. அங்கேருந்து இன்னொரு தொகுதி, அப்படியே ஏரியா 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 அவங்களாம் கேட்டிங்கன்னா ஒரு 500 கேமரா கேட்ச் பண்ணணுவாங்க அந்த ரூட்டில். இந்த லேடி எங்கே இறங்குது எல்லாம் அதெல்லாம் போட்டோங்க. ஒரு குழந்தை ஒரு மனிதாபிமானத்தோடு கையில் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அந்த இப்போ தான் ஹாஸ்பிட்டலே டெலிவரி ஆனால் அந்த பேக்கு தராங்க. அந்த குழந்தை வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு முன்னெல்லாம் துணி புடவை துணியில் தான் நம்ம வச்சுருப்பாங்க. நம்மளெல்லாம் அப்படி தான் இது பண்ணாங்க. இப்போது எந்த குழந்தை பிறந்தாலும் ஒரு பேக் கொடுத்துறாங்க. அது உள்ளே வச்சு குழந்தைய ரொம்ப சேஃபாக வச்சு ஒரு ஜிப் போட்டு மூடிடலாம். தலை வரைக்கும் தெரியும் இல்லைங்களேன். குழந்தை சப்போஸ் கீழே வந்தால் கூட அதுக்கு அடிப்படாது, தலையும் கிளிக்காது. அது மாதிரிலாம் அந்த வசதிக்காக கொடுக்குறாங்க. அந்த பேக்கோடு தூக்கி ஒரு கட்டப்பையில் வச்சுருக்காங்கன்னா இது எப்பேற்பட்ட கேடாக இருக்கும் பாருங்க. பாவம். அதாவது இது இந்த பொம்பளை மேலே நான் சொல்ல முடியாது, இதுக்கு பின்னாடி பெரிய கேங் ஏதோ இருக்குதுங்க, அதை சொல்கிறேன். அந்த ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்களா, அங்கே உக்காந்த இடத்துல பெங்களூர் உக்காந்த இடத்துல துருவி விட்டுருக்கு. அப்போ அதை பிடிக்கணும். இது பெரிய லிங்க் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் விஷயம். அதுதாங்க இந்த பேப்பரில் ஒரு பெரிய விஷயமா வந்துச்சு, அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். சார் இருப்போம். அதே மாதிரி நம்ம ரோட்டில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், குழந்தைங்க வர வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ இன்னொன்று நாய் தொல்லைங்க ஜாஸ்தி ஆகிடுச்சு. அங்கங்கே சின்ன சின்ன பசங்க, அது நீங்கள் நாய் யார் வேணாலும் கடிக்குதுங்க, தெத்தியும் போய் கடிக்குது. நேற்று கூட இப்போ டிவியில் போகிறோம், 50 பேரை கடிக்குமா ஒரு நாளைக்கு ஒரு நாய். இதுனா கவுண்டிங்கை வச்சுருக்காங்க. அந்த தெரு வழியாக போக முடியாதுங்க. ஒரு நாளைக்கு 5லேருந்து முதல்ல 5 ஆச்சு, 10 ஆச்சு, இப்போ 50 பேரை கடிக்குது. அது யார் வேணாலும் நாயை கடிக்குது, இல்லை மனுஷாலை கடிக்குது, இல்லை கோழியை கடிக்குது, ஆடை கடிக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் பிடிக்கிறத விட ஷூட் பண்ணிட்டா பெட்ரு. ஏன்னா அது பிடிச்சி அது கண்டிப்பாக அது வெறி ஏறிட்டுருக்கும். ஒரு நாய் 2 பேரை கடிச்சாலே அதுக்கு நம்ம ப்ளட்டு போயிட்டு அந்த டேஸ்ட்டு பிடிச்சி அது ஒரு மாதிரி வெறி ஆகிடும். இது மாதிரி டாகெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண முடியாதுங்க. ஒன்று அதை ஷாக் கொடுத்துடணும், இல்லாட்டி அதை சாப்பிட்றதுல ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி தான் வச்சு இது பண்ணணும். இந்த கருணை கொலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டா தான் பெட்டர். ஏன்னா இதுக்கெல்லாம் வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். எனக்கு பிடிக்கிற நாய் பிடிக்கிறாங்க, அவங்களே கூட எக்கி கடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு பாய்சன் ஏறும். அதுதான். ஆனால் நம்மளும் கொஞ்சம் சேஃபாக இருப்போம். வெளியே போகும்போது வரும்போது கேர்ஃபுல்லாக போவோம் வரோம். இன்னொன்று, நாய் தெத்துதுன்னா நம்ம அந்த நேரத்தில் ஓடக்கூடாதுங்க. நின்றுடணும் எந்த நாயாக இருந்தாலும். இது கடிக்கிற நாய் வந்து அது ரெண்டு போட்டால் தான் அது ஒன்றும் என்ன சொல்கிறேன்னு தெரில. தெத்துற நாய்க்கிட்ட நம்ம ஓடக்கூடாது. ஓடினா அது கோவம் வந்துடும், நம்ம மேலே ஏதோ தப்பு, அது தெத்திட்டு வந்து அந்த அந்த ஸ்போர்ட்ஸில் வேறு வேகமாக கடிச்சிடும். அதுதான் நிறைய பேர் நாய் தெத்துனா ஓடுறாங்க, அது ஓடாதீங்க. நின்றுட்டு அது பாட்டு போயிடும். நல்ல நாயாக இருந்தால். அதுக்குன்னு சொறி நாய்கிட்ட போயிட்டு நின்று தான் உன் பேச்சை கேட்டு என் மேலே போடாதீங்க. அதுக்காக சொல்கிறேன். ஓகே, பார்ப்போம். இன்றைக்கி தான் விஷயம். மீண்டும் சந்திப்போம். அந்த வடநாட்டு கேஸு, வயல்நாடு கேஸ் நான் இன்னி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அது ஃப்ரெண்டு அனுப்பிச்சார். அதாவது முன்னால் வந்து அந்த ஸ்கூல் டீச்சர் கூட அந்த பசங்கள்லாம் சைக்கிளில் விளையாடுறாங்க. மறுநாள் இப்படி ஆகணும் அவனுக்கு தெரியாது. அன்றைக்கி நைட் 2 மணிக்கு தான் ஆயிருக்குங்க, ஏர்லி மார்னிங். முன்னால் அந்த பெரிய ஸ்கூலே காணுமா, அதில் படித்த 73 பசங்க காணவில்லைன்றான். இன்னும் யார் யார் ப்ராப்பர்ட்டி எங்கெங்கே போச்சாங்க. இப்போது என் இடம் உன் இடம் எனக்கு சொல்ல முடியுமா? இது என் இடங்க, இந்த இடத்துல 3 கிரவுண்டு இருக்குது, 4 கிரவுண்டு இருக்குது. டேய், இடமே ஆளே இல்லை. அந்த தோன்றாங்க, அதை பார்த்தாலே அந்த டிவியில் பார்க்க கஷ்டமாக இருக்குது. தோன்றாங்க, மாடி தெரியுதுங்க. அதில் கடப்பாரை போட்டு எகிருது. என்னென்னு பார்த்தா மாடியோடு முழுகி போச்சு. உள்ள ஆளுங்க இருக்காங்க, அப்படியே எல்லாம் மண்ணில் இருக்காங்க. ஒரு நாய் ஒன்று மீட்டிருக்காங்க. அது அப்படியே அந்த செம்மண்ணில் நாய் பாட்டு கண்ணெல்லாம் மண், வாயெல்லாம் மண், அது குட்டியை வேறு காப்பாற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நாய்ங்க அந்தந்த ஓனரை விட்டு அலையுதுங்களாம். நிறைய குழந்தைங்க. அது வேண்டாங்க, அந்த கதையை பேசல பயமாக இருக்குது. ப்ரே பண்ணிப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. இனிமேல் யாருக்கும் அது மாதிரி நடக்கக்கூடாது. ஏதோ நம்மளை முடிஞ்சதை செய்வோம். அதாவது இது நமக்கு என்ன பாடம்னா, நம்ம கர்வமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறது இதெல்லாம். இப்போது நான் சொல்கிறேன், எங்கள் தெருவில் எனக்கு 7 வீடு இருக்குதுங்க. இப்போ அங்கே எத்தனை பேர் அது மாதிரி சொல்லியிருப்பான் வயநாட்டில். அவங்களெல்லாம் இப்போ என்ன, அவங்களே இல்லை, அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்பர்ட்டி இல்லை. இதில் வேறு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இறந்தவங்க குடும்பத்துக்கு 3 லட்சம் தரேன், 4 ஏதோ சொல்கிறாங்க ஃபண்ட்ஸு. அவங்க யார்கிட்ட தருவாங்க? அது பெரிய கொஸ்டின் மார்க். அதெல்லாம் இனிமேல் அந்த ஊர் மறுபடியும் உரு பெற்று வரணும். அது எப்படி அது ரெடி ஆகுமோ தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த தனுஷ்கோடின்னு ஒரு ஏரியா போச்சுங்க, இன்னும் அது வரல. அதாவது நம்ம இந்தியானுடைய கடைசி இதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிலோன் ஆகிடுது அப்படின்னு. அந்த தனுஷ்கோடி ஏரியா மாதிரி இதை என்ன ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பாவம், இன்னும் அந்த மழை வந்துட்டு இருக்குது. மிலிட்ரிலாம் போகிறாங்க. உண்மையிலே அவங்க பெரிய சல்யூட் பண்ணணும் அந்த மிலிட்ரிக்கெலாம். அதாவது ஒரு பிரிட்ஜு கட்டினாங்க பார்த்தீங்கன்னா, கீழே தண்ணி வந்து ஆர்டினரி வாட்டரே கிடையாதுங்க, ஆக்ரோஷமாக அடிச்சுட்டு போகிற தண்ணிங்க. அது காமிக்கிறேன். அந்த தண்ணியில் நம்ம விழுந்தோன்னா வரவே முடியாது. அதை மாதிரி தண்ணிக்கு மேலே அவங்க பிரிட்ஜு கட்டினாங்க. எவ்வளோ நேரத்துக்கு தெரியுங்களா? 1.5 நாளில் கட்டினாங்க. 36 மணி நேரம். அந்த இரும்பு பைப் போட்டு அந்த இரும்புலேயே கட்டிட்டான். கட்டிட்டு ட்ரையல் ஷாட் என்ன பண்ண தெரியுங்களா? அந்த மிலிட்ரி வண்டியை ஓட்டினாங்க. இப்போ அதாவது என்னது வெயிட், நல்ல வெயிட்டான வெஹிக்கிளை ஓட்டினாங்க. முதல்ல மிலிட்ரி வண்டி தான் போச்சு. அது வேறு யாரையும் அலோவ் பண்ணல, மிலிட்ரிக்காரனே போனாங்க. முதல்ல அவங்க வண்டியை ஓட்டினாங்க. எதுக்கு அந்த இதுன்னா, அந்த ஏரியாவுக்குள்ளே போகிறதுக்கு ரோடே கிடையாது. இப்போ அது வழியாக ஆம்புலன்ஸ் போயிட்டு நல்லவங்களை எடுத்துகிட்டு வரலைங்க, எல்லாம் இறந்துட்டாங்களே அவங்களுக்கு கிளியர் பண்ணுறாங்க. அதான் வேறு விஷயம் இல்லை. அதில் ஒரு மிலிட்ரிக்காரர் சொல்லிட்டார், இனிமேல் யாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸு கிடையாது, இருந்தால் இனிமேல் யாரும் இருக்க முடியாது, ஒன்லி ஃபார் பாடி தான் நம்ம எடுக்க முடியும். இந்த ஏரியா எப்படி கிளியர் பண்ணுறது? இதில் வேறு அந்த மலை விழுந்ததில் பெரிய பெரிய பாறை போட்டு அமைக்கிட்டு, பெரிய பெரிய பாறைங்க, அப்படியே மலையை உடஞ்சிட்டு அப்படி இருக்கும் அப்படின்னு. அதனால் இந்த பொக்கல் கூட அங்கே செட் ஆகலைங்க. இந்த பெரிய பெரிய மிலிட்ரிலேருந்து எடுத்தாந்துருக்காங்க, அது பேர் கூட மறந்துட்டேன். அதை வச்சு தான் நம்ம செய்கிறாங்க, ஏதோ செய்கிறாங்க. பாவம், ஒன்றும் புரியாது. நம்ம ப்ரே பண்ணிப்போம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கர்வத்தை கொஞ்சம் அடக்கி வச்சுப்போம். நான் தானே ஆட வேண்டாங்க. ஏன்னா நம்ம கண் எதிர்க்க அதெல்லாம் நடக்கும்போது நம்ம கொஞ்சம் அடங்கி இருக்கிறது பெட்டர். ஓகே, பாய்.